அஸ்ஸலாமு அலைக்கும் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் இப்போ ஒரு வார காலமாக எல்லா இடத்துலையும் பேசும் பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னா, விசிட்டிங் விசா, வேற ஏதாவது டூரிஸ்ட் விசா, இந்த மாதிரி விசால வர்றவங்களுக்கு உம்ரா செய்ய வர்றதுக்கு தடையா, இப்படி சோசியல் சோசியல் மீடியாவில் வந்து இந்த தகவல் வந்து பகிரப்பட்டதுங்க. இதோட உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சப்ஸ்கிரைபரோட பல பேர் கேட்டிருந்தாங்க, நான் ஒய்ஃபு பிள்ளைலாம் நான் தமாமில் இருக்கேன், நான் தமாம் கூட்டியாரேன், இங்கிருந்து உம்ரா செய்ய முடியுமா, அதனால ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இது எல்லா கேள்விகளுக்கும் நான் இங்கே விடை தர்ற மாதிரி இந்த வீடியோவில் நம்ம பேச போறோங்க. வாங்க ஃபுல் டீடைலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. முன்ன சொன்னது போலவே சவுதி அரேபியாவில் இருக்கிற சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக விசிட்டிங் விசா, சிலதரப்பட்ட விசாவில் வர்றவங்களுக்கு வந்து உம்ரா செய்ய அலோடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து பகிரப்பட்டது. அது உண்மைதானா அப்படின்னு கேட்டா உண்மைதாங்க. ஆனா அது இப்ப வந்தது கிடையாது. ஹஜ்ஜு காலங்கள்ல வந்து இந்த மாதிரி விசிட்டிங் விசாலையோ டூரிஸ்ட் விசால வர்றவங்களுக்கு மக்கா நகரத்துக்கு நுழையவோ உம்ரா செய்யவோ அலௌடு கிடையாதுங்க. அதைத்தான் யாரோ ரூமரா தெரியாம இப்ப அதை ப பரவிக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் தரப்புல இருந்து இது தவறான செய்தி அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. மறுப்பு தெரிவிச்சு மட்டும் இல்லாம சவுதி அரேபியாவுக்குள்ள எந்த ஒரு விசிட்டிங் விசால இருந்து வந்தாலும் சரி, அவங்க எந்த பகுதியில இருந்தாலும் சரி, சவுதிக்குள்ள எந்த பகுதியில வந்து இறங்கி தங்கினாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு உம்ரா செய்யறதுக்கு அனுமதி உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு சிறந்த முறையில நீங்க வரணும், எங்க போனா போகணும் அப்படிங்கிற பட்சத்துல நுசுக் அப்ளிகேஷன் மூலமே நீங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் எளிமையாக்கப்பட்டிருக்கு. முடிஞ்ச அளவு அதே முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்களுக்கு வந்து கவர்மெண்ட் தரப்புல இருந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. மக்கள் நீங்க எங்க இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்க ஜித்தாவில இருக்கீங்க, இல்ல தமாம்ல இருக்கீங்க, இல்ல ரியாத்துல இருக்கீங்க, இல்ல சவுதி அரேபியால ஏதோ ஒரு மூலையில இருக்கீங்க, உங்க ஃபேமிலியை நீங்க அங்க கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க உங்க இடத்துக்கு கூட்டிட்டு வருங்கிற பட்சத்துல நீங்க எங்க தங்க போறீங்க அந்த இடமும் உங்களுடைய இக்காம நம்பரும் நுசுக் அப்ளிகேஷன்ல அப்ளை பண்ணா போதுமானது. அப்ளிகேஷன்ல வந்து நம்ம ஹோட்டல் அப்பாயின்மெண்ட் முக்கியம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒருவேளை நீங்க ஹோட்டல் இல்ல, நீங்க உம்ரா காண்டி இல்ல, நீங்க இங்க இருக்கீங்க, விசிட்டிங் விசால உங்க ஃபேமிலியை கூட்டு வரீங்கிற பட்சத்துல உங்களோட நீங்க தங்குற இடமும் உங்களோட இக்காமா நம்பரும் வந்து நீங்க அதில் அப்ளை நசுக் அப்ளிகேஷன்ல அப்ளை பண்ணா போதுமானதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. நீங்க எந்த விசால எப்படி நீங்க கூட்டிட்டு வந்தாலும் சரி, டிராவல் ஏஜென்ட் மூலம் ரெண்டு கூட்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு உம்ரா செய்யறதுக்கு எந்த தடையும் இல்லை, தாராளமா உம்ரா செய்யலாம். மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி இன்னொரு தகவலை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.